ஒருவர் போராடினால் அதற்கு நீதி வழங்கப்படுவதற்கான இன்னல்கள் என்னவாக இருக்கும் என்பதை பற்றி பேசிய படம்தான் விட்னஸ். ஏனென்றால் நீதிமன்றத்தின் படிகள் ஏறுவதற்கு முன்பாகவே அவர்களுக்கு இழப்பீடு தந்து விட்டதினால் இழப்பீடு வாங்கி கொண்டு அவர்களுக்கு அந்த இழப்பீடு ஒரு சமமாகாது, இருந்தாலும் நீதிமன்றத்தின் படிகள் ஏறுவதில்லை என்கிற உத்தரவாதத்துடன் அவர்கள் இழப்பீடு பெற்றுக்கொள்கிறார்கள், கொடுக்கப்படுகிறது. ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பது இந்த திரைப்படத்தின் மூலமாக தைரியமாக பேசிய தீபக் அவருடைய சார்பாக, பிறகு இங்கே வராவிட்டாலும் mari selvaraj எனும் ஒரு சிறந்த இயக்குனர், எழுத்தாளர் தொடர்ந்து தன்னுடைய திரைப்படங்களில் தீண்டாமை பற்றிய, சாதி ஒடுக்குமுறைகளை பற்றிய எல்லா இழிவுகளை பற்றியும் உரக்க பேசுகிறார். மிக முக்கியமாக எல்லோருக்கும் போய் சேரக்கூடிய ஒரு சினிமாவில் கூட வெகு மக்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு தளத்தில் நின்று அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார் என்பதை நாம் இங்கே பெருமையுடன் குறிப்பிட வேண்டும். அவர்கள் இல்லை என்றாலும், இங்கே வரவில்லை என்றாலும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற பணி மிக சிறப்பான பணி. அந்த பணி கலைஞர்களாகிய நாங்கள் மனித மனங்களை மாற்றக்கூடியது என்ன என்றால் எண்ணங்கள். அம்பேத்கர் அவர்கள் சொன்னது போல தீண்டாமை என்கிற பெயரில் ஒரு பெரும் சமூகத்தினுடைய ஒரு பெரும் பகுதியே ஒன்று சேர்ந்து கொண்டு வேறு எந்த விஷயத்துக்காகவும் ஒன்றாக சேர மாட்டார்கள், ஆனால் இந்த விஷயத்துக்காக ஒன்றாக சேர்ந்து கொண்டு செயல்படுத்துகின்ற இந்த ஒரு இழிவாக இருக்கட்டும், ஒடுக்குதலாக இருக்கட்டும், எதை செய்கிறார்கள் என்றால் மனதளவில் உங்களை இழிவுபடுத்துகிற, உங்களுடைய சுய மரியாதையை களவாடுகிற ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சுய மரியாதையை நீங்கள் இழக்கக்கூடாது என்பதற்காக நாம் போராடுவது மட்டும்தான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்று சொன்னார். அதைத்தான் இங்கே தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தோழர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் கேட்கிறோம். நமக்கு பணம் அல்ல வேண்டியது, அதிகாரத்திற்கு போகக்கூடிய கல்வி வேண்டும். ஆனால் இதை அனைத்தையும் மேலாக தேவையானது மனிதனை மனிதனாக நடத்தக்கூடிய அந்த மரியாதை என்கிறது தான் நமக்கு தேவை என்பது. ஒரு சொல்லால் செயலால் அதிகாரத்தால் எங்களை ஒடுக்கக்கூடாது. எல்லாரும் பல்லக்கில் ஏறிக்கொண்டால் பல்லக்கு தூக்கிகள் யார் என்றால் நீங்கள் ஏன் பல்லக்கில் ஏற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக நடப்போம் என்று சொல்வதனுடைய உள்ளர்த்தம்தான் இது. இப்பொழுதெல்லாம் நாய்களின் உயிர்களுக்காக நிறைய பேர் கவலைப்படுகிறார்கள்,ஆனால் மனித உயிர்களுக்காக கவலைப்படுங்கள் என்று காலங்காலமாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்கிறோம்.